தற்போது அண்மை செய்தி. salem மாவட்டம் வாழப்பாடி அருகே பேருந்து வசதி வேண்டி மலைவாழ் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். salem மாவட்டம் வாழப்பாடி அருகே கிராம மக்கள் பேருந்து வசதி செய்து தரக்கோரி அங்கு சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் காட்சியினை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். 200க்கும் மேற்பட்ட மலைவாழ் கிராம மக்கள் அரசு பேருந்து, தனியார் கல்லூரி பேருந்து ஆகியவற்றை சிறைப்பிடித்து 3 மணி நேரமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சந்தானம் வழங்க கேட்கலாம். சந்தானம், இது குறித்தான கூடுதல் தகவல்.
கண்டிப்பா. salem மாவட்டம் வாழப்பாடி அருகே salem தருமபுரி பகுதி இணைக்கும் பகுதியானது சேலூர் பகுதி. இந்த பகுதியில பாத்தீங்கன்னாக்க, அதாவது மலை சார்ந்த பகுதியா இருக்கு, மலைவாழ் மக்கள் அதிகமா வாழ்ற பகுதியா இருக்கு. இந்த பகுதியில கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பகுதிக்கு வந்து சாலை வசதி செஞ்சு கொடுத்திருக்காங்க. இப்ப தற்பொழுது இந்த பகுதியில வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு bus வசதியுமே இல்லாததுனால, அதாவது வந்து 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வந்து சேலூர் பகுதியில வந்து சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது தனியார் பேருந்து மற்றும் கல்லூரி வாகனம், அரசு பேருந்து இதெல்லாம் சிறைப்பிடிச்சு சாலை மறியலில் ஈடுபட்டு வராங்க. பல முறை வந்து அரசு அதிகாரிகள்கிட்டையும் திமுக ஆட்சியில கல்வித்துறை அமைச்சர் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களுக்கெல்லாம் மனு கொடுத்தோம். எந்த ஒரு பயனும் இல்லாதனால சாலை மறியலில் ஈடுபட்டு வராங்க. மேலும் வந்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதியானது முக்கியமா பார்க்க போனாக்கா பேருந்து. இதுல வந்து காய்கறிகள், நம்ம விவசாயம் செய்யக்கூடிய காய்கறிகளை வந்து விளைபொருளை மார்க்கெட்டு கொண்டு வரதுக்கு வழி இல்லாமையும், ஒரு மருத்துவமனைக்கு போறதுக்கு வழி இல்லாமையும், இதுல வந்து இடையில வந்து பல பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்ல வராங்க. அதாவது அந்த குறிப்பிட்ட டைமுக்கு மருத்துவமனை கொண்டு போய் சேர்த்தாதனால நிறைய பேர் கர்ப்பிணி பெண்கள், வயது முதியோர்கள் இறந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இந்த உடனடியா வந்து பேருந்து வசதி செஞ்சு கொடுக்கலையேனாக்க வருகின்ற சட்டமன்ற தேர்தலை வந்து புறக்கணிக்க போறதாகவும், அதாவது அரசு ஆவணங்களை ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு உள்ளிட்ட அரசு ஆவணங்களை வந்து திருப்பி ஒப்படைக்கிறதாகவும், வீட்டு முன்னாடி வந்து கருப்பு கொடி கட்டி சட்டமன்ற தேர்தல் வந்து புறக்கணிக்க போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் தமிழக அரசு துரித நடவடிக்கை எடுத்து இந்த பகுதி வாழ் மக்களுக்கு, அதாவது பள்ளிக்கூடம் போறவங்களுக்கும் குழந்தைங்களுக்கு உடனடியாக பேருந்து வசதி பண்ணி கொடுக்க சொல்லி கோரிக்கையாக கேட்டிருக்காங்க. மேலும் வந்து அதாவது பேருந்து இல்லாதனால இந்த மலை கிராம குழந்தைகள் வந்து ஆத்தூர், salem உள்ளிட்ட பகுதிகளில் போய் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறதுனால அவங்களோட பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உள்ள உறவு வந்து விடுபடுதுன்ற மாதிரி ரொம்பவும் வருத்தமா சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து இதெல்லாம் வந்து கருத்துல கொண்டு உடனடியாக அவங்களுக்கு வந்து பேருந்து வசதி செஞ்சு கொடுக்க சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி சந்தானம்.